இப்ப இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல ஒரு மனிதனுக்கு மிகவும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா சிரிப்பு அப்படிங்கிறது மட்டும்தான். இப்போ நம்மளோட லைஃப் மிஷின் லைஃப் மாதிரி தான் ரன் ஆயிட்டு இருக்கு. அந்த லைஃபுக்குள்ள stress, கோபம், பயம்னு இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால நம்மளால சிரிக்கிறதுக்கே மறந்துடுறோம். ஸோ இப்படிப்பட்ட இருக்கக்கூடிய நிலைமையில ஒரு சிரிப்பு யோகா அப்படிங்கிறது மூலமா நம்மளால நேச்சுரலா சிரிக்க முடியும் அப்படிங்கிறது ஒருத்தர் சொல்றாரு. அவரை தான் நீங்க நம்ம மீட் பண்ண போறோம். இப்போ நீங்க நார்மலா நீங்க ஒரு படமா பாக்குறதா இருக்கட்டும், ஒரு பார்க்குக்கு நம்ம போறதா இருக்கட்டும், அங்க குரூப்பா ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க. அவங்க தனியா சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் அவங்கள பார்க்கும்போது என்னடா இது சிரிப்பே வராம இப்படி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தோணும். ஒரு சில பேருக்கு அதை பார்க்கும்போது யோகாவா போடும். சோ இதெல்லாம் என்னது, ஏன் அவங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இதனால என்ன பெனிஃபிட்ஸ் அதுல இருக்கு அப்படிங்கிறத மிஸ்டர் சிரிப்பா ரந்தா எஸ் சம்பத் அப்படிங்கிறத மீட் பண்ணி தான் பார்க்க போறோம். வணக்கம் சார்.
ஆஹ் நேயர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம்.
ஓகே சார், எப்படி சார் இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் உங்களை மாதிரியே.
ஓகே சார். சார் இப்போ வந்து நீங்க வந்து மக்களுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத கேள்விப்பட்டேன். சிரிப்பு யோகா அப்படின்னு அப்படின்னா என்ன சார்?
சிரிப்பு யோகா அதுல ரெண்டு இருக்கு, ரெண்டு வார்த்தை. ஒண்ணு சிரிப்பு, இன்னொன்னு யோகா.
ஓகே.
யோகா அப்படின்னு உடனே ரொம்ப சீரியஸான விஷயம், அது ஏதோ தாத்தாவுக்கான விஷயம், அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிடுறாங்க.
ம் ம் ம்
ரொம்ப எப்படி இறுக்கமா உட்காந்துடுறாங்க. சோ அதெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமா செய்யணும் யோகா அப்படிங்கிறதுக்காக தான் சிரிப்பு யோகா.
ஆ
ஆஹ் எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது இல்ல, சந்தோஷமா மகிழ்ச்சியா யோகா செய்யறதுதான் சிரிப்பு யோகா.
ம் ம்
யோகா ஆசனங்கள், யோக மூச்சு பயிற்சி, தியானம் இதெல்லாம் உள்ளடக்கி தெரியாம வந்து சிரிச்சுட்டு கத்திட்டு போறதுதான்.
ஓகே ஓகே சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சார், சிரிப்பு வந்து இயற்கையா வரணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. பட் நம்ம வந்து நம்மளா சிரிக்கிறது வந்து ஒரு செயற்கையா இருக்கிற மாதிரி இருக்காதா?
இருக்காதா இருக்காதா? ஆனா எது செயற்கை எது இயற்கை கொஞ்சம் சொல்லுங்க பாப்பா எனக்கு.
ஆஹ் இப்ப வந்து ஒரு குழந்தை வந்து நம்ம பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து யாரும் அதுக்கு வந்து சிரிப்பு காட்டல, அதுவா சிரிக்குது.
ஆஹ் ஆமா
அது வந்து ஒரு இயற்கையா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
இருக்கு.
பட் அந்த யோகா பாயிண்ட்ல நம்ம இப்ப பார்க்ல எல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மார்னிங் வந்து நிறைய பேர் வந்து நிறைய சிரிச்சுட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா
அதை ஒரு சில பேர் வந்து கேளிக்கையாவும் பார்ப்பாங்க, ஒரு சில பேர் வந்து அதை யோகாவும் பாக்குறாங்க.
பாக்குறாங்க, யோகா பாக்குறாங்க. ஆமா உண்மை அப்படித்தான்.
சோ அந்த ஓகே
ஆனா இயற்கை முழுக்க நீங்க ரசிச்சு பாருங்க. இங்க பாருங்க, இங்க மரம் எல்லாம் இருக்கு.
ஓகே
யாரு அதுவா வந்ததா?
இல்ல கண்டிப்பா.
நாம வச்சது. எங்கிருந்தோ ஒரு கோகனட்டை தென்னை காய தேங்காய கொண்டு வந்து நம்ம வைக்கிறோம்.
ஓகே
அது பாருங்க நேச்சரா வளருது. ஆஹ் காடா இருந்துச்சுன்னா அதுவா வளருது, ஆஹ் அதுவே முளைக்குது, அங்கேயே போனது. அதே மாதிரி இப்ப இந்த சமுதாயத்திற்கு நாம வளர்க்க வேண்டியதா இருக்கு.
ஓகே
உண்மை உண்மையே சொல்ல போனோம்னா இயற்கை தான் எல்லாமே.
ம் ஓகே
ஒரு இன்டியூஸ்மெண்ட் தேவைப்படுது.
ம் ம் கண்டிப்பா
இன்டியூஸ்மெண்ட் எது தேவைப்படும்? ஒரு ஜோக் சொன்னா சிரிக்கிறீங்க, அது இயற்கையா செயற்கையா?
கண்டிப்பா.
அது இயற்கைன்னு ஒத்துப்பீங்க.
ஆ
ஆனா அதே சமயத்துல இந்த இன்டியூஸ்மெண்ட், நாங்க சிரிங்க சார் அப்படின்னு ஜஸ்ட் சொல்றேன், நீங்க சிரிக்கிறீங்க, அது இயற்கையா செயற்கையா?
ம் ம் ஓகே ஆ ஆ
உடனே செயற்கை.
ஓகே ம்
ஓ அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் சந்தோஷமா கொஞ்சம் உள்ள புகுத்திட்டு விதை விதைக்கிற மாதிரி விதைச்சிட்டு அதுவா வந்துடுது.
ஓகே ஓகே
அது வந்து இயற்கையா மாறி போகுது.
Okay sir.
தெய்வீக சிரிப்பா இருக்கே sir. Okay
சில பேரை பார்த்தோம்னா தெய்வீக சிரிப்பு வந்து அவங்க முகம் அந்த பளிச்சுன்னு இருக்கா, அது பார்த்தோன்னு வந்துடுது.
okay okay sir okay sir okay sir. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிரிக்கிறது அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல people, different kind of people இருக்காங்க சார்.
ஆமா
ஒரு சில பேர் நேச்சுரலாவே அவங்களுக்கு சிரிக்கிற குணம் அதிகமா இருக்கும் எல்லா விஷயங்களுக்கும்.
இருக்கும்.
ஒரு சில பேர் ரொம்ப ஸ்டிஃபா இருப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்கு வந்து எது கேட்டாலும் நீங்க என்ன சொன்னாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, முறைச்ச மாதிரியே தான் இருப்பாங்க. இப்போ உங்கள்கிட்ட அந்த மாதிரி ஒரு பர்சன் வராங்கன்னு வச்சுக்குவோம், அவங்கள நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
ரொம்ப கஷ்டம்தான்.
ஓகே.
ஆனா நீங்க கொஞ்சம் நல்லா பாத்தீங்கன்னா அந்த மொரட்டு பர்சன் எங்க இருக்க, மொரட்டு சிங்கம் அப்படிங்கறதெல்லாம் சும்மா வெளியில இருந்து பாக்குறப்ப மொரட்டு சிங்கமா தான் இருப்பாங்க.
ம் ம் ஓகே. ம்
மொரட்டு சிங்கங்கள்லாம் நிறைய சிரிச்சிருக்கு.
ம்
அஞ்சு விரலும் ஒரே மாதிரியா இருக்காது.
ஓகே.
நம்ம இதை இதை கொஞ்சம் நீட்டி இருக்கா, இது அளவுக்கு இதை நீட்டிக்கலாம், இதை அளவுக்கு நீட்டிக்கலாம், மடக்கிக்கலாம்.
ம் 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 ம்
சோ அஞ்சையும் ஒன்னாக்க வேண்டியது நம்மளது கடமை. ஃபர்ஸ்ட் வரப்ப உள்ள வந்து மனசு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு சிரிப்புக்காக.
ஓகே. ஓகே.
சிரிக்கணும் சிரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு.
ம்
இவன் என்ன பண்றான், முறைச்சிக்கிட்டு நிக்கிறான்.
ம்
அப்ப அவனுக்குள்ள கொஞ்சோண்டு புகுத்திட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த மனசு என்ன பண்ணுது, அவனை அதுக்குள்ள இன்னும் ஆழ்த்துது.
ஆ ஓகே.
முரட்டு சிங்கமே கிடையாது.
ஓகே.
இன்னும் சொல்ல போனா முரட்டிட்டு வரான் பாருங்க, அவன் தான் நல்லா சிரிப்பான்.
ம் ஆ ஓகே. ஆ ம் ம்
இணைஞ்சிட்டாங்கன்னு வச்சுட்டுங்க. இந்த சிரிப்பு யோகா பண்றப்ப ஆரம்பத்துல வரவங்க எல்லாம் இறுக்கமா தான் வருவாங்க.
ஓகே.
ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற குழந்தை தன்மை வெளியில வந்துடும். அதுக்கப்புறம் சிரிக்க சொல்லுங்க, ஆஹ் நம்ம என்னோட அதிகமா சிரிப்பாங்க.
ஓகே ஓகே சார். அப்போ இந்த சிரிப்பு யோகா அப்படிங்கிறது சிரிக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
எஸ், சிரிக்கிறது, சந்தோஷமா சிரிக்கிறது, ஆஹ் அடி ஆழத்திலிருந்து சிரிக்கிறது, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
Okay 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 sir. இப்போ இந்த சிரிப்பு யோகா, சிரிக்கிறது, இந்த விஷயத்தை பண்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் சார்?
ஆஹ் எல்லாமே பெனிஃபிட் தான். எல்லாமே எதுலயான பெனிஃபிட் இருக்கான்னு தெரிஞ்சாதான் உள்ள போறோம் இல்லையா?
கண்டிப்பா.
பெனிஃபிட் இல்லாமையா ஒரு மரம் வளருது, பெனிஃபிட் இல்லாமையா ஒரு நாய் வளருது, பெனிஃபிட் இல்லாமையா ஆஹ் இத்தனை இயற்கை இருந்திருக்கு.
ஓகே. ஓகே.
எல்லாத்துக்கும் பெனிஃபிட்டை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஆனா பெனிஃபிட் நிறைய இருக்கு.
ஓகே.
health ரீதியா, மனது ரீதியா, உயிர் ரீதியா, ஆன்மீக ரீதியா பல மாற்றங்கள் நடக்கும்.
ம் ம்
நீங்க வேற எதுவுமே செய்ய வேண்டாம், கொஞ்சோண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிரிச்சு பாருங்க.
ஓகே சார். ஆ ஆ ஓகே sir.
உங்களுடைய எல்லா உள்ளுறுப்புகள்லாம் ஆஹா ஆஹான்னு சொல்ல ஆரம்பிச்சிடும்.
ஓகே okay
இதயம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆஹ் kidney கல் இருந்ததுன்னா வெளியில தள்ளிடும்.
okay sir. So ஆ ஓகே.
உண்மை, நான் சும்மா அந்த பேட்டிக்காக சொல்லல, ரியலா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து சிரிச்சு பாருங்க.
ம் ம் ஓகே
ஆஹ் நீங்க ஒண்ணு ஒண்ணுத்தையும் ஃபீல் பண்ணலாம். நோய் இருக்கா வெளியில போன்னு சொன்னா போயிடும் அப்படின்னு சொன்னா போகும்.
Okay sir.
ஒரு சில பேர்லாம் வந்து உங்கள்ட்ட வந்து பேசும்போது நீங்க என்ன இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு இந்த கேலி பண்றது, உங்களை அவமானப்படுத்துற மாதிரி ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்துக்கிறது. ஏன்னா இல்லாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பார்க்ல ஒரு சில பேர் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த அளவுக்கு பேசுறவங்க இருக்காங்க.
நிச்சயமா நிச்சயம்.
சோ அந்த மாதிரி இன்ஸ்டன்ஸ் உங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கா சார்?
நிறைய, ஒண்ணு ரெண்டுன்னா பரவாயில்ல, நிறைய நடந்திருக்கு.
ஓகே. ஓகே. ம்.
ஆஹ் நாங்க பார்க்ல எல்லாம் ஆரம்ப காலத்துல பார்க்ல தான் பண்ணேன்.
ஓகே.
நிறைய பார்க்ல பண்றது. கா காலங்காத்தால போய் உட்காந்துருவோம்.
ம்.
யாரும் வராங்களோ இல்லையோ நான் போய் உட்காந்து வெயிட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன் வரத்துக்காக.
ஓகே.
ஆஹ் அப்ப ஆஹ் அங்கிருந்து ஒரு நண்பர் வருவார், வந்தாரு.
ம்.
வந்துட்டு ஆஹ் என்ன இன்னும் பைத்தியக்கார கும்பல்லாம் வரலையா அப்படி கேட்பாங்க.
ஐயோ! ஆ. ஓகே.
ஆஹ் ஆமா சார், இனிமேதான் வரணும், முதல் பைத்தியம் நான் வந்துட்டேன், மத்த பைத்தியங்கள்லாம் பின்னாடி வரும் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ. இல்ல இல்ல அது எப்படி சார் இவ்வளவு ஈஸியா எடுத்துக்க முடியுது உங்களால?
ஏன்னா எனக்கு தெரியும் நான் பைத்தியமா இல்லையான்னு.
ஆ. இல்ல ஏன்ட்ட யாராச்சும் அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா டக்குனு எனக்கு கோவம் வரும். என்ன எப்படி நீ இப்படி கேட்கலாம், என்ன எப்படி நீ கேட்கலாம்னு சொல்லி சண்டைக்கு போயிருவேன்.
கோவம் வந்துடும். என்ன பண்ணுவீங்க? சண்டை போய் என்ன பண்ணுவீங்க? அடிப்பீங்க, கொத்துவீங்க, டடார்னு பிளட் வரும், அவனை தின்ன கண்ண பின்ன திட்டுவீங்க.
அதிகபட்சம் எக்ஸ்ட்ரீம் ஆவ. ம்.
இதுதான் பைத்தியக்காரத்தனம்.
ஆ கரெக்ட். கண்டிப்பா.
பார்த்து சிரிச்சுட்டு போறதுல என்ன பைத்தியக்காரத்தனம் இருக்கு?
ம் ம் ம்.
அதுதான் உயர்ந்த எண்ணம்.
கண்டிப்பா.
அப்ப இந்த சிரிப்பு என்ன பண்ணுது, நம்மள வாழ்க்கையை இலகுவா எடுத்துட்டு போக வைக்குது.
ம். ஓகே.
ஆஹ் அதுக்காக நீங்க அரைஞ்சாங்கன்னா தாங்கிய சொல்லலாம்,
ஆ ஆ ஓகே.
ஆனா கொஞ்சம் வாழ்க்கையை எளிதா எடுத்துட்டு போவோம். போனா போயிட்டு ஒரு அவன் பைத்தியம் சொல்றதுனால நம்ம பைத்தியம் ஆயிடுறோமா?
கரெக்ட். ம்.
இன்னும் சொல்ல போனா நம்ப மாட்டீங்க, அந்த பைத்தியம் கும்பல்லாம் வரலன்னு கேட்டாரு பாருங்க, அவரு எனக்கு இன்னைக்கு சிரிப்பு யோகாக்காக நிறைய இடங்கள்ல ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம். Okay okay okay.
ஏன்னா அவர் ஒரு நாள் வாங்க சார் நீங்களும் வாங்க, சும்மா வருதோ இல்லையோ சிரிங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன்.
ம். Okay.
சிரிச்சாரு, அது ரொம்ப பிடிச்சிச்சு அவருக்கு.
ஓகே.
வந்து ரொம்ப நாளா இருந்த முட்டி வலி குணமாயிடுச்சு.
Okay. Okay.
முட்டி வலியிலிருந்து அவர் சிரிப்பு ஒலிக்கு மாறிட்டாரு. சோ அது வரைக்கும் பைத்தியக்காரன் கிண்டல் பண்ணுவாங்க நிறைய இடத்துல.
ம்.
என்ன வந்து ஆஹ் முகத்தெல்லாம் பார்த்துட்டு பிச்சைக்காரன் அப்படின்னு விரட்டின இடங்கள்லாம் இருக்கு.
ம். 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 ம்.
அந்த வாழ்க்கையில இதெல்லாம் சகஜமப்பா.
ம். அதுதான்.
ஒரு மீடியால இருக்கீங்க, மீடியால போய் பாருங்க, நல்ல விஷயத்துக்கெல்லாம் கிண்டல் பண்ணுவான்.
ம். ம். கரெக்ட்.
என்னமோ இவன் தான் பெரிய ஆளு மாதிரி நினைச்சுப்பான். ஆஹ் கண்ணை பின்னு திட்டுவான்.
ஓகே. ம். ம்.
எதுக்குயா திட்டுற, நான் நல்லது தானே சொன்னேன், எதுக்கு திட்டணும்?
ஆ. ஆ.
இருக்கிற கெட்ட வார்த்தை எல்லாம் நீங்க இதுலயே கூட பின்னூட்டம் வரும் பாருங்க.
ஆ. ஆ.
அதை பத்தி கவலைப்படக்கூடாது.
ஆ.
அவனுடைய மனசு லெவல் அவ்வளவுதான்.
ஓகே.
சந்தோஷமா எடுத்துட்டு போகணும்.
ம்.
இல்லாட்டினா நீங்க எல்லாரும் யார கமெண்ட்டையும் நீங்க பார்க்க கூடாது.
ம்.
ஆஹ் நீங்க மட்டும் சிரிச்சுட்டு போயிட்டே இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
ம்.
இல்ல நல்லது சொன்னா நமக்கு எடுத்துப்போம், கெட்டது சொன்னா பக்கத்துல உள்ளவங்க நினைச்சுக்கோ.
இப்போ ஒரு மனுஷனுக்கு கோவம் வந்துச்சுன்னா சார், ஒண்ணு அழுவான், இல்ல அதிகமா ஆதங்கப்பட்டு கத்துவான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவான்.
கத்துவா. ஆமா,
நீங்க எல்லாரும் சிரிப்பு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்றீங்க. உங்களுக்கு கோவம் வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
நானும் மனுஷன்தான், ஒத்துக்கிறீங்களா?
ஓகே. கோவம் வரும்.
கோபம் வரும், கோபம் வரணும்.
ஓகே. ஆ.
வர வேண்டிய விஷயத்துக்கு கோபம் வரணும்.
ஓகே.
ஆஹ் பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. யாரு பாதகம் செய்பவரை பார்த்து கோபம் வரணும்,
ஓகே. கண்டிப்பா. ஆ.
தப்பு செய்யறவங்களை பார்த்து கோபம் வரணும்.
ம்.
அவனெல்லாம் நம்ம கையை கட்டிட்டு இப்படியே போயிடுறோம். யாரு நல்லது செய்யறாங்களோ அவங்க கிட்ட கோபத்தை காட்டுறோம்.
ஓகே. ம். ம். கண்டிப்பா.
அப்ப தீயது செய்யறப்ப கோபம் வரதான் செய்யணும்.
ம்.
ஆனா அது வந்து வெஞ்சன்ஸா மாறக்கூடாது.
ம். ஓகே.
ஆஹ் நான் பா பழி வாங்க போறேன் அப்படின்னு போக கூடாது.
ம். ஓகே.
வார்த்தை ஒதுக்குறப்ப சந்தோஷமான ஆயா, எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஆயா இருப்பாங்க.
ம். ஓகே.
அவங்க எப்படி தெரியுமா திட்டுவாங்க?
ஆ.
திட்டுறப்ப உங்க வீடு கல்லூடா போக அப்படிம்பாங்க.
ம். ஆ. ஓகே.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ.
இப்ப இருக்கிறது குடிசை வீடு, உங்க வீடு கல்லு வீடா மாறணும்.
Okay, okay. ஆ.
திட்டுறத கூட மகிழ்ச்சியா மாத்தி அதை ஒரு வாழ்த்தா மாத்தக்கூடிய ஆஹ் பேச்சுல அவ்வளவு சாதுரியம் இருக்கு, அவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
ம். ஓகே. ஓகே.
சும்மா அனாவசியமா கோவப்பட்டுட்டு ஆஹ் நம்மளுடைய நம்மளுடைய லைஃபையும் வேஸ்ட் பண்ணிட்டு அவங்களுடைய லைஃபையும் வேஸ்ட் பண்ணிட்டு இதெல்லாம் யோசிச்சோம்னா கோபம் அந்த வேகத்துல அப்படி ஓடி போயிடும்.
ம். ம். Okay sir.
வரும், வந்து விட்டு போயிடும்.
Okay sir. ஓகே. இப்போ வந்து வெளியில சார், வெளியில அவங்க பார்க்கும்போது நான் நான் பார்த்த வரைக்குமே பேசுற எல்லா விஷயத்துலயும் சிரிப்போட தான் உங்க பதில் இருக்கு. சோ அப்படிதான் இருக்கு. இப்போ ஆஹ் இதே ஆஹ் சிரிப்பானந்தா உங்களோட நேம் வந்து என்ன சார்? எஸ் சம்பத், கரெக்டுங்களா?
ஆமா ஆமா ஆமா,
இப்போ இந்த சம்பத் அவர் தனிமையில இருக்கும்போது எப்படி இருப்பாரு? இதே சிரிப்பு இருக்குமா?
இதேதான் தனிமையில இருக்கிறப்ப சரி, கூட்டா இருந்தாலும் சரி, கும்பல்ல இருந்தாலும் சரி, இதேதான் இருந்துகிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே. ஓகே.
அதுக்காக நான் வந்து எப்ப பார்த்தாலும் எல்லாரையும் சிரிக்க சொல்லல, அளந்து சிரிக்கணும்.
ஓகே. ம்.
ஆஹ் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு.
கண்டிப்பா.
அமிர்தமே நஞ்சாகிறப்ப சிரிப்பு நஞ்சாக கூடாதா என்ன?
ஓகே.
ஆஹ் எந்த இடத்துல சிரிக்கணுமோ அந்த இடத்துல சிரிக்கணும், எந்த இடத்துல சிரிக்க கூடாதோ அந்த இடத்துல சிரிக்க கூடாது.
ம்.
ஒரு சாவு வீட்டுல உட்காந்துட்டு <laughs> செத்து போயிட்டாரு அப்படி சொல்ல முடியுமா?
கண்டிப்பா.
அதனால சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிக்கணும், அளவா சிரிக்கணும், அளவறிஞ்சு சிரிக்க வேண்டியதா இருக்கு.
ஓகே. ம். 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 ஓகே.
ஆஹ் இதெல்லாம் கத்துக்கிறது தான் சிரிப்பு யோகாவே.
ஓகே.
ஆஹ் நீண்ட நெடியதா சிரிக்கணும்.
ம்.
ஆஹ் இதெல்லாம் வந்து நம்ம வந்து எனக்கு இப்ப நேச்சரா வருது, உங்களை பாக்குறப்ப சிரிப்பு வருது, மகிழ்ச்சியா இருக்கு, இப்ப சிரிக்கிறேன், அவ்வளவுதான்.
ஓகே. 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 ஓகே.
ஆஹ் அப்ப ஒரு பிரச்சனையை நடக்கிறப்ப இங்க சிரிக்கிறது அங்க எனக்கு உதவுது.
ம். ம்.
இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு வள்ளுவர் சொன்னாரு.
ம். ம்.
கண்ணதாசன் அதை பார்த்துட்டு கேக்குறாரு, ஆஹ் துன்பம் வரும் வேலையில சிரிங்கன்னு சொன்னீங்க, பாம்பு வந்து கடிக்குது.
ம். ஆ.
இங்க ஒரு பாம்பு குட்டி பார்த்தோம் இல்லையா, பாம்பு கடிக்குது, பாதம் உடல் துடிக்குது, பொங்கி வருது விஷம்.
ஓகே. ஆ. ஆ. ஆ.
அப்ப நீங்க சிரிக்க முடியுமா? சிரிக்க முடியாது இல்லையா?
கண்டிப்பா முடியாது. ஆ.
அத சொல்லல வள்ளுவர்.
ம்.
நீ நல்லா இருக்கிறப்ப சிரிச்சு பாரு, பிரச்சனை வரப்ப தீர்க்கறதுக்கு உனக்கே ஒரு தீர்வு கிடைக்கும், மூளை நல்ல ஷார்ப்பா வேலை செய்யும்.
ம். கண்டிப்பா. ஓகே.
அப்ப சிரிக்கிறது நல்லா இருக்கிறப்ப சிரி, அவ்வளவுதான்.
ஓகே. உங்களோட கைலாச பயணம், நித்யானந்தா அவரோட மிகப்பெரிய நீங்க டிவோட்டியாமே.
ஓ, கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆ.
ஓகே
யாரெல்லாம் சிரிக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் நான் டிவோட்டி தான்.
ஓகே
அது சொல்லலையே நீங்க. கைலாசா இனிமேதான் போகணும்.
சார்
அதெல்லாம் இறந்த பிறகு போகக்கூடிய இடமா தான் எனக்கு தெரியுது.
இல்ல சார், உங்களை பத்தி நீங்க நீங்க அவர் ரொம்ப நெருக்கமா இருக்க மாதிரி போட்டோ நாங்க பாத்துட்டு இருந்தோம்.
ஆஹ் நினைச்சிட்டு இருந்தேனா
ஆமா, போட்டோ எடுத்துட்டு அவர் எது சொன்னாலும் நீங்க அப்படியே ஏத்துட்டு அவர் என்ன சொல்றாரு கேட்பீங்களா அவரோட?
இப்படி நின்னேனா?
ஓகே சார்,
அவரு மனிதர், அவரும் நல்ல சிறந்த நகைச்சுவைவாதி. நிறைய அவருடைய புத்தகங்கள் எல்லாம் படிச்சிருக்கேன்.
ஓகே. ம்
அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. நல்ல வேலையா இது வரைக்கும், நல்ல வேலையா கெட்ட வேலையோ தெரியல, இது வரைக்கும் பார்க்கல.
ஆ சார் சார் சும்மா சொல்லாதீங்க சார், நாங்க தான் அது எல்லாமே தெளிவா பார்த்துட்டு தான் கேட்கிறோம்.
நீங்க தான் வீடியோ எடுத்தீங்களா?
ஆ உங்களை பத்தி ஆ இல்ல வீடியோ நான் எடுக்கல.
பார்த்தேன், எனக்கு பின்னாடி நீங்க இருந்துட்டு இருந்து எட்டி எட்டி பார்த்தேன் பார்த்தேன்.
இல்ல எனக்கு வந்து கண்டிப்பா தெரியும். ஏன்னா வந்து அந்த போட்டோல இருக்கிறது நீங்க தான்.
நான் தான், நீங்க எடுத்தது நீங்க தான்.
அந்த கைலாசாக்கு பையனா நான் இல்ல, வேற யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம், எனக்கு அதை பத்தி தெரியல. பட் வந்து அதை பத்தி சொல்லுங்க சார். நித்யானந்தா மீட் பண்ணும்போது என்ன பேசிக்கிட்டீங்க?
ஆமா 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 ரொம்ப நிறைய பேசிக்கிட்டோம். அந்த நாட்டுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் எப்படி ஃபார்ம் பண்றது, கரன்சி என்ன பண்றது, லீகல் அதாவது டிஜிட்டலா வச்சுக்கலாமா, நோட்டு அடிச்சடிக்கலாமா, பாகிஸ்தான்ல இருந்து நோட்டு அடிச்சு வர வைக்கலாமா, இதெல்லாம் சிம்பிளா ரொம்ப திங்க் பண்ணினோம்.
ஆமா, புதுசா கரன்சி எல்லாம் பத்தி பேசினாரு அவரு. ஓகே. ம் ஓகே. என்ன சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை நீங்க, அப்புறம் எல்லாத்தையும் ஒத்துக்கிறீங்களா சார்?
என்ன பண்றது, எல்லாத்தையும் ஒத்துக்கணும், இல்லாட்டா ஒண்ணுமே ஒத்துக்க கூடாது.
இப்ப இதுல எதை சார் நான் எடுத்துக்கிறது? இதை எடுத்துக்கவா
ஆஹ் அதாவது நீங்க பின்னிருந்து பார்த்து இந்த வீடியோ எடுத்தது உண்மைன்னா நான் பார்த்தது உண்மை.
சார்?
இல்ல நீங்க கைலாசால பாஸ்போர்ட் வச்சிருக்கீங்கன்னு உண்மைன்னா இது உண்மை.
நீங்க இல்ல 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 நீங்க சும்மா பொய் பொய் சொல்லாதீங்க. இல்ல பொய் சீரியஸா பேசுறேன் சார், நீங்க தயவு செஞ்சு பொய் பேசாதீங்க.
இப்ப சீரியஸா போய் பேசணுமா?
அதை அதையுமே அப்படி ஒரு ரவுண்ட் அப்படி சுத்தி விட்டுறீங்களா? சரி ஓகே. இல்ல சார்,
எனக்கு தெரியும் மீடியானா இப்படித்தான் இருக்கணும் இருக்கணும்.
இல்ல இல்ல அதுக்கான ரீசன் என்ன சார்? ஆக்சுவலா மெயினான ரீசன்னா நீங்க எல்லாரையும் சிரிக்க வைக்கிறீங்க, கரெக்ட்டுங்களா? சோ அப்ப உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இரிட்டேட்டபிள் சுச்சுவேஷன் நடக்கும்போது நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க? அதுக்கான ஒரு சின்ன ஒரு செக் தான்.
ஆகா பாருங்க, நீங்க சொல்லிட்டீங்க, நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, இப்படியே விட்டுருவாங்க.
ஓகே ஓகே
ஆஹ் இதுக்கு வேற என்ன பண்ணுவாங்க, வீடியோ வேற சாட்சியா வைப்பாங்க.
ம்
இப்பதான் எப்படி வேணாலும் வீடியோ வச்சிடலாமே, போட்டுடலாம்னா நித்யானந்தாவுடன் சிரிப்பானந்தா அப்படின்னு ஒரு போட்டோவை காமிச்சு எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிடுவாங்க.
ஓகே. ஆமா,
அப்புறமா சாரி நாங்க மன்னிச்சு கேட்டுக்கிறோம், அது யாருக்குமே போய் சேராது.
ஆனா உண்மையிலேயே ஒரு போட்டோ வந்து ஆனா உங்களை மாதிரியே இருந்தாரு சார் அவரு. அது யாரு, அது என்ன கதை, அந்த கதையை சொல்லுங்க.
உலகத்துல ஒரே மாதிரி ஏழு பேர் இருக்காங்களாம்.
ஓகே.
ஆஹ் இப்ப பாருங்க, பாத்துட்டு இருக்கவங்க என்ன மாதிரிதான் நீங்க இருக்கீங்க, உங்களை மாதிரிதான் நான் இருக்கேன்.
ம் கண்டிப்பா.
அதே மாதிரி தாடி, அதே மாதிரி சிரிப்பு, அதே மாதிரி கிண்டல் கேலி கலாட்டா.
ஆனா ஆனாலும் ஒரு பொருளை கிளப்பி விட்டுறாங்க.
அவங்க உங்களுக்கு தெரிஞ்சா அவங்க உங்களுக்கு கிளப்பி விட வேண்டியதானே. ஒண்ணும் அதெல்லாம் நான் என்ஜாய் பண்றேன், அதுல வந்து எந்த வித டவுட் இல்ல. நான் இவ்வளவு உலகத்துல முழுக்க சிரிங்க, சந்தோஷமா இருக்குங்க, ஈஸியா எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிவிட்டு நான் மட்டும் உருன்னு இருந்தா, ரொம்ப சீரியஸா இருந்தா, அதை எளிதா எடுத்துக்க தெரியலன்னா அப்புறம் என்ன லைஃப், அப்புறம் என்ன நான் சிரிப்பு யோகா செய்யறேன்.
ம் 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 கண்டிப்பா. ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
Okay okay sir.
மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஆஹ் ஆனா ஏற்பாடு பண்ணா பண்ணுங்க.
என்ன சார் கைலாசாக்கா?
சிரிப்பா கைலாசாவுக்கு ஒரு பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்து, ஐயோ விசா இங்கிருந்து பாஸ்போர்ட்.
ஓகே, நானும் அதான் தெரிஞ்சேன். அவரும் ஃப்ரீ பாஸ்போர்ட் கொடுக்குறாராமா?
அப்படியா? நிஜமாவே சொல்றேன், உங்கள் மூலமா ஏற்பாடு பண்ணீங்கன்னா நான் சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கேன்.
Okay sir.
யார வேணாலும் சிரிக்க வைக்கிறதுக்கு தயாரா இருக்கேன்.
கண்டிப்பா சார். Okay sir.
மனுஷனா இருக்கணும், அவ்வளவுதான்.
இப்போ வந்து உங்களோட ஏஜ் என்ன, எத்தனை வருஷங்களா நீங்க அதை செஞ்சிட்டு இருக்கிறீங்க இந்த சர்வீஸ?
ஆகா, யூஸ்வலா பொண்ணுங்க கிட்டதான் ஏஜ் கேட்பாங்க, கேட்க கூடாது. இங்க ஒரு எண்பது இருக்குமா, எழுபது இருக்குமா?
சார்? அப்ப அதெல்லாம் டையா
மைதான், மை இருக்கு, மை இளமை இருக்கிறப்ப மை இல்லாம இல்ல.
கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டீங்க போலயே.
சிரிப்பு மை போட்டா இதுக்கெல்லாம் அவசியமே கிடையாது. ஆஹ் அனாவசியமா நம்ம வந்து ஒரு பில்டப், நான் ஒரு சாமியாரு, நான் வந்து பெரிய ஆளு, உங்களோட எல்லாம் பெரிய ஆளு, என்ன நீங்க கும்பிடணும் அப்படின்னு நினைச்சேன்னா நான் மாட்டுக்கும் இஷ்டப்படி நேச்சரா இருக்கலாம். ஒரு வேஷம் தேவைப்படுது அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள போடுறதுக்கு, நம்மளை வந்து எட்டாத உயரத்துல வச்சு பார்க்காம இருக்கிறதுக்கு, நான் தான் நீங்க, நீங்க தான் நான், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்றதுக்கு சில வேஷங்கள் தேவைப்படுது.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்ப அதுக்காக வேணுட்டே நான் மை பூசிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஹ் சலூன் அவங்களுக்கும் கொடுக்கணும் இல்லையா சார், பணம் கொடுக்கணும் இல்லையா?
கரெக்ட்.
ஆஹ் மாசம் மாசம் வரலன்னா அவங்க எங்கெல்லாம் போவாங்க, என்கிட்ட இருந்தெல்லாம் வாங்கிக்கிறாங்க. ஆஹ் ஆனா மகிழ்ச்சிக்காகத்தான் இது, எதுவுமே ஏமாத்துறதுக்காக கிடையாது.
கண்டிப்பா.
ஒண்ணு ஒண்ணும் எதிர்க்க உள்ளவங்களோட மகிழ்ச்சி சந்தோஷம் எனக்கு வரணும், அதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஏஜ் இப்ப ஐம்பத்தி ரெண்டு ஆகுது.
Super super sir.
இந்த சிரிப்பு யோகாவை கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா நான் எல்லா இடத்துக்கிட்டையும் போய் சொல்லிட்டு சொல்லி கொடுக்கறதெல்லாம் இல்லை, சேர்ந்து செஞ்சுட்டு வரோம்.
ம்
இது வரைக்கும் பதினேழு லட்சம் பேர் சிரிப்பு யோகா கொடுத்துருக்கோம், நேரடியா கொடுத்துருக்கோம்.
ம் ஓகே.
ஆஹ் கிட்டத்தட்ட ஒன்பது வெளிநாடுகளுக்கு போயிருக்கேன்.
ஆ
ஆஹ் தம் இந்தியா முழுக்க சுத்தி இருக்கோம்.
ம்
இமயமலையை போய் சிரிப்பு யோகா பண்ணிருக்கோம், சீன பெருஞ்சோறுல சிரிப்பு யோகா பண்ணிருக்கோம், உலக அதிசயத்துல நாலு உலக அதிசயத்துல இந்த பயிற்சிகளை கொடுத்துருக்கோம்.
சூப்பர் சூப்பர்.
வாட்டிகன் நகர் ஆஹ் சர்ச்சுக்குள்ள போய் நம்ம இந்த சிரிப்பு யோகா பண்ணினோம்.
சூப்பர்.
அந்த மாதிரி துங்கநாத்னு சொல்லக்கூடிய உலகத்திலேயே உயர்ந்த ஆல்டிடியூட் டெம்பிள் அது, சிவா டெம்பிள், அதுல வச்சு நம்ம சிரிப்பு யோகா கொடுத்தோம்.
ஓகே. ம்
புர்ஜ் கலீஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் உலகத்துடைய உயர்ந்த பில்டிங், அதுல நம்மளுடைய பயிற்சி கொடுத்துருக்கோம்.
ம் ஓகே. இப்போ அந்த கேப்புக்கான அர்த்தம் புரியுது சார். உலகம் சுற்றும் வாலிபனா இருந்திருக்கிறீங்க.
அதேதான் அதேதான். எங்க ஊருக்கு போயிருந்தேன் நான் ஒரு முறை, வில்லேஜ் ஆஹ் பட்டுக்கோட்டை, ஆஹ் தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை.
ஓகே.
வில்லேஜ்ல போறப்ப அவரை அந்த மாதிரி எவனோ தப்பி தவிர இங்க வந்துட்டாங்க.
ம்
அவங்களுக்கு தமிழ்ல பேசினா தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இத பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஏதோ மாறி இங்க ஊர் மாறி வந்துடுச்சு இது.
ஓகே.
நான் அந்த ஊர்ல எனக்கு சொந்த ஊரு, நானும் தெரியாத மாதிரி வந்துட்டு வந்துட்டேன்.
ம்
ஏன்னா ஃபாரின் லுக் இருக்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் கேரளா லுக் இருக்குன்னு சொல்லுவாங்க.
okay.
எல்லாத்துக்கும் எதுவும் எல்லாருக்குமே சிரிப்பு ஒன்னா பொதுவா தான் இருக்கு. துருக்கிக்கு போயிருந்தப்ப are you Turkey டர்க்கியன் அப்படின்னு கேட்டாங்க, டர்க்கிஷ்னு கேட்டாங்க.
Super super.
So அதை பத்தி இல்ல, உலகத்துல சிரிப்பு ஒண்ணுதான் எல்லாருக்கும் பொதுவானது.
Okay sir.
Okay sir, இப்போ வந்து எல்லா இடத்துக்கும் போனேன்னு சொன்னீங்க. பாளையங்கோட்டை ஜெயிலுக்கு போனீங்க, அதை பத்தியா சொல்லல.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஓகே, உங்க வர்றதுக்கு முன்னாடி உங்களை பத்தி ஒரு ரிசர்ச் எல்லாம் பண்ணணும்ல சார்.
பாருங்க பாருங்க, ரிசர்ச்ச நல்லா பண்ணிருப்பீங்கன்னு தெரியும் எனக்கு.
ம்.
ஆஹ் எல்லாரும் நினைக்கிற மாதிரி எதுவும் குற்றம் செஞ்சுட்டு எல்லாம் போல, அதுவும் நீங்க நினைக்கிற மாதிரி
ஓகே.
சந்தோஷமா தான் சொன்னேன். ஒரு பாட்டு கூட வரும், ஜெயிலர் ஐயா என்ன குத்தம் செஞ்சு உள்ள வந்தாருன்னு ஒரு பாட்டு கூட வரும். நான் குத்தம் செய்யாம தான் போனேன். லாஃப்டர் யோகா செய்யறதுக்கு செய்ய சொல்லி கொடுக்கறதுக்காக போயிருந்தேன்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் அனுபவம். நான் நாலு ஆஹ் சிறைகளுக்கு போயிருக்கேன். ஆஹ் புழல் ஜெயில், வேலூர் ஜெயில், பாளையங்கோட்டை ஜெயில்லாம் போயிருக்கேன். பெரிய அனுபவம். நீங்க கூட கேட்டீங்க, ஆஹ் முரட்டு சிங்கம் சிரிக்காதவங்களை என்ன பண்றது, ஆஹ் என்ன பண்ணிருக்கீங்க பார்த்திருக்கீங்களான்னு கேட்டீங்க. பாளையங்கோட்டை ஜெயில அது மாதிரி அனுபவம் நடந்தது. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தம்பது பேர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து சிரிக்கவே இல்லை. கால் மணி நேரமா நானும் சொல்லுறேன், சிரிக்க சொல்றேன், என்னென்னமோ பண்ணி பாக்குறேன், சிரிக்கவே இல்லை. என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், எனக்கும் அவங்களுக்கும் டிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மீட்டருக்கு மேல இருந்துச்சு.
ஓகே.
பத்து மீட்டர் கூட இருந்துக்கலாம். அவ்வளவு டிஸ்டன்ஸ் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன். ஆஹ் அலோவ் பண்ணல ஜெயிலர் ஐயா, எனக்கு கிட்டக்க போறதுக்கு அலோவ் பண்ணல. நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த பாருங்க, போற உயிர் இங்கதான் போகணும்னா போயிட்டு போகுது, நான் அங்க போய் நேரடியா அவங்க கூட இணைந்து தான் சிரிக்க போறேன்னு சொன்னேன். அதே மாதிரி நடுப்புற போய் நின்னுட்டு கொஞ்ச நேரம் தான் சிரிக்க ஆரம்பிச்சோம். அவங்களால நிறுத்தவே முடியல. ஒத்த ஒருத்தர் மனசுலையும் அந்த சிரிக்கணுங்கிற ஒரு எண்ணம் ஆழ இருக்கு. பாளையங்கோட்டை ஜெயில், புழல் ஜெயில், வேலூர் ஜெயில ஒரு லேடி டாக்டர், அது சொல்லக்கூடாது, அவங்களோட பர்சனல் விஷயங்கள்லாம் சொல்லக்கூடாது.
ஓகே. ஆ. ம்.
ஆனா இது வந்து நிறைய மாற்றங்களை கொடுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். அவங்க வந்து ஒரு குற்றம் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. டாக்டர், பெரிய நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்தவங்க,
ஓகே. என்ன குற்றம்னு சொல்லலாமே சார், யாருன்னு சொல்ல வேணாம், என்ன குற்றம்?
கொலை குற்றம்,
ஓகே.
ஆயுள் தண்டனையில இருந்தாங்க.
சரி.
ஆஹ் அவங்க வந்து சிரிப்பு யோகா பண்ணினாங்க. செஞ்சுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு ஃபீட்பேக் அவங்கள கூப்பிட்டு சொல்ல சொல்லிட்டாங்க. ஏன்னா நல்லா பேசுவாங்கிறதுக்காக. அவங்க வந்து மைக்கு பிடிக்கிறாங்க, பேச்சு வரல, ஒரே அழுக வருது. நான் பக்கத்துல நிக்கிறேன், கண்ணு தண்ணி என்னுடைய கைகள்ல வந்து சிந்துது. அவங்க சொன்னாங்க, அழுகையினோட சொன்னாங்க, நான் இது வரைக்கும் என் லைஃப்ல வீட்டுல இருந்தப்ப கூட இப்படி சிரிச்சது கிடையாது. ஆஹ் ஜெயிலுக்குள்ள வந்து நான் சிரிப்பேன்னு நினைக்கவே இல்லை. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வந்திருந்து நாங்க சிரிக்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் இங்க உள்ளேயே வந்திருக்க மாட்டேன்.
கண்டிப்பா.
அதனால அந்த சிரிப்பு வந்து உலகத்தையே மாத்தக்கூடியது. ஒரு நாலு நாள் ஒரு உலகம் முழுக்க சிரிச்சுதான் ஆகணும்னு கட்டாயப்படுத்தி பாருங்க, தீவிரவாதம் இருக்காது, போர் இருக்காது, பகை இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது, எல்லாம் ஒட்டியே போயிடும்.
ஓகே.
இட்ஸ் ஒரு ஒரு தீம்.
கண்டிப்பா.
இது வரைக்கும் வேற வேற புரட்சிகள் நடந்திருக்கு. இன்னொரு புரட்சி வந்ததுன்னா சிரிப்பு புரட்சி வரணும்.
ஓகே.
நீங்கள் நானும் சேர்ந்து சிரிக்கலாம், ஐநாள் உட்காந்து சிரிக்கணும். அது வந்து பெரிய விஷயங்களை மாத்தக்கூடியது. சிரிக்கிறவன் பயங்கராத செயல் புரிய மாட்டான். சிரிக்கிறவன் மத்தவங்களுக்கு துன்பம் நினைக்க மாட்டான்.
உண்மைதான்.
சிரிக்கிறவன் சந்தோஷமா இருக்கணும், நம்ம மாதிரியே எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பான்.
ஓகே சார், என்னோட ஃபைனல் கேள்வி சார் உங்கள்கிட்ட. அதாவது
பாருங்க, அது வந்து சிரிக்குது பாருங்க.
ஓகே, உங்களோட ஃபைனல் கேள்வி, அப்புறம் அப்புறம் வாங்க.
இருங்க இருங்க இருங்க.
ஓகே ஓகே சார். சார் இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஹேட் ஒன்று போட்டிருக்கீங்களா சார், அது என்ன ரீசன்? பாக்குறதுக்கே ஏதோ ஆங்கிலோனியன் மாதிரி அந்த ஒரு கெட்டப்.
ஹேட் ஒண்ணு போடல, நான் முப்பத்தி ரெண்டு வச்சிருக்கேன். வீட்டுல நிறைய ஹேட் வச்சிருக்கேன். எனக்கு ஹேட் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்ல, இந்த தாடி, தொப்பி, முன்னாடி கூலிங் கிளாஸும் போடுவேன். இதெல்லாம் வந்து சட்டெல்லாம் பாருங்க கலர் கலரா இருக்கும், ராமராஜன் மாதிரி. ஏன்னு கேட்டீங்கன்னா மனசு, குழந்தை மனசு இருக்கு பாருங்க, குழந்தை மனசு கலர்ஃபுல்லா விரும்புது. அவங்க ஒரு வித்தியாசமா இருக்க விரும்புது. ஒரு ஆஹ் குரங்க பார்த்தா ஆசைப்படுது, யானையை பார்த்தா ஆசைப்படுது, வித்தியாசமா இருக்கிறப்ப ஆசைப்படுது. நம்முடைய மனசும் அப்படித்தான், ஒரு வித்தியாசமாகவும் வண்ணமயமாகவும் இருக்கிற உங்களை உள்ளார்ந்து விரும்ப ஆரம்பிச்சிடும். அதுவும் கிராமத்து ஜனங்களுக்கு ஆஹ் நல்ல இலகிய மனசு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நானே இப்படி வச்சுக்கிட்டேன், தாடி தொப்பி. இப்ப பால்டாயிடுச்சு, உள்ள உள்ள ஒண்ணும் இல்ல, உள்ளுக்குள்ளேயும் ஒண்ணும் இல்ல, வெளியிலயும் ஒண்ணும் இல்ல, அது வேற விஷயம். ஆனா அதுக்காக நான் இந்த தொப்பி போடல. இந்த தொப்பி போடுறப்ப நிறைய முடி இருந்துச்சு. இன்ஃபேக்ட் தொப்பி போட்டதுனால கூட கொட்டி இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு பிராண்ட் பில்ட் பண்ணிருக்கு. ஆஹ் வந்த உடனே தாடி, தொப்பி, ஆஹ் சிரிப்பு, மகிழ்ச்சி, வண்ண கலர், இதெல்லாம் வந்து எல்லாரையும் உள்ள கொண்டு வரதுக்காக, என் மனசுக்குள்ள கொண்டு வரணும், இந்த சிரிப்பு அவங்களுக்குள்ள போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வலிந்து திணிக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் இந்த தாடி தொப்பி எல்லாம்.
Okay okay sir.
ஆனா இது ஒரிஜினல், இது காட்டிலாம் இதை காட்டி வைக்க முடியாது
Ah okay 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 sir, கண்டிப்பா.
இல்லையா? இல்லையா? சந்தோஷமா இருக்கு.
இல்ல நீங்க சொல்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம் கண்டிப்பா. நான் இது இது வரைக்கும் சார், நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நிறைய குதர்க்கமான கேள்விகளை கேட்டேன், நிறைய உங்களை ட்ரிகர் பண்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ரைஸ் பண்ணேன். நான் ஒரு டைம் ஆச்சும் நான் யோசிச்சு பார்த்தேன், சரி நான் இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கும்போது அதாவது அந்த ஃபேஸ்ன்றது லைட்டா மாறும்ல ஒரு சில பேருக்கு, அது
லேசா இல்ல, நல்லாவே மாறுது.
மாறல. உங்களுக்கு வந்து எப்படின்னா அந்த ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் நீங்க எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரியே இருக்கிறீங்க. ஆக்சுவலா இது வந்து எல்லாராலையும் முடியுமான்னு தெரியல. இது ரொம்ப என்னைய பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம். உங்களோட சிரிப்பு யோகா அப்படின்றது இந்த உலக மக்களுக்கு நிறைய போய் சேரணும் அப்படின்ட்டு வாழ்த்துக்கள்.
ஓ, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிஜமாவே இந்த இன்று வந்து பேசுறதுக்கு வாய்ப்பளிக்கிறீங்க.
ஓகே,
சில பேர் டக்கு டக்குன்னு நிறுத்திடுவாங்க.
கண்டிப்பா.
என்னுடைய எண்ண வரத்தோட அந்த ட்ரோலிங் நடக்கணும்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எண்ணம் இல்லாம இந்த ஒரு விஷயம் நல்லா போகணும்னு நீங்க நினைச்சு பாக்குறீங்க பாருங்க. கிண்டல் செய்யறதையும் வந்து ஒரு பக்குவமா கேக்குறீங்க பாருங்க, அதுவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
ஓகே
உங்களுக்கும் இந்த நிர்வாகத்தினருக்கும் அத்தனை பேருக்கும், கேமராமேன், அந்த எல்லா உதவி அத்தனை பேருக்கும் எனது வணக்கங்களும் வாழ்த்துக்களையும்.
ஓகே
யாரெல்லாம் இந்த இன்டர்வியூ பாக்குறீங்களோ ஒரு ஒரு நிமிஷம் ஆஹ் சிரிச்சு பாருங்க. அதுவே எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரமா நான் நினைக்கிறேன். வீட்டுல இருந்தபடியே ஒரு ஒய்ஃபையும் ஹஸ்பண்டும் சேர்ந்துட்டு சிரிச்சு பாருங்க. அது முடியாத காரியம்தான், ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ
நிச்சயமா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பா ஒரு படியான உயரம்னு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அஷ்யூர்.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா சார்.
சாய் சார் உங்களுக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
ஓ, வாழ்க வளமுடன். நன்றி.
எது சரியான பள்ளி, எது சரியான படிப்பு, இப்படி உங்களுக்கு கல்வி சம்பந்தமான எந்த ஒரு குழப்பம் இருந்தாலும் இது சம்பந்தமாக என்னை நேரில் பார்த்து நீங்கள் ஆலோசனை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு ஒரு வாய்ப்பு. டிசம்பர் மாதம் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ரெண்டு நாளில் ஆழியாறில் பொள்ளாச்சி பக்கத்தில் நான் ஒரு வகுப்பு நடத்துகிறேங்க. ரெண்டு நாள் வகுப்பு, ரெசிடென்சியல் கிளாஸ். விஜய் அப்படிங்கிறவர் மெமரி சம்பந்தப்பட்ட வகுப்பு எடுப்பார். சிரிப்பானந்தா அப்படிங்கிறவர் சிரிக்க வைப்பார். தாமரை செல்வன் அப்படிங்கிறவர் குழந்தைகளுக்கு ஓர்காமி கலை கற்றுக் கொடுப்பார். சுதாகர் அப்படிங்கிறவர் மண் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் மண் பானை செய்வதையும் அங்கு உங்களுக்கு செய்து காட்டுவார். இப்படி பல்வேறு கல்வி சம்பந்தப்பட்ட நல்ல மனிதர்கள் ஒன்று சேர்ந்து நானும் அந்த இரண்டு நாளில் கல்வி சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல் ஏற்படுத்துவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. நீங்கள் குழந்தைகளோட நீங்கள் வந்து கலந்துக்கலாம். டிசம்பர் மாதம் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாறில் நீங்கள் குழந்தைகளோட வந்து நேரடியாக வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக புக் செஞ்சுட்டு வரணும், பதிவு செஞ்சுட்டு வரணும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் பதிவு பண்ணிட்டு தயவு செய்து வாங்க. அப்படி அந்த ஆன்லைன் மூலமாக பதிவு பண்ண தெரியாதவங்க மட்டும் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த வகுப்புக்கு பதிவு செய்த நபர்கள் மட்டுமே வர வேண்டும். வாருங்கள், கல்வி சம்பந்தமாக ஒரு புரிதலை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். இப்படிக்கு healer baskar.